கனடாவை பொறுத்தவரையிலே நேர்களே, எலக்ட்ரிக்கல் வாகனங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு வரி தள்ளுபடியை இதுவரை காலமும் வழங்கி கொண்டிருந்தது. இந்த நிலையில் தான் டெஸ்லா நிறுவனத்திற்கு, அதாவது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அட்வைசராக இருக்கின்ற எலான் மஸ்கினுடைய நிறுவனம் தான் டெஸ்லா. இந்த நிறுவனத்திற்கு தற்போது கனடிய அரசு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இதுவரை காலமும் பார்த்தோமாக இருந்தால் கனடிய அரசினுடைய வரி மீளளிப்பு திட்டத்தின் கீழே வரி தள்ளுபடியாக எழுநூற்றி பதிமூன்று மில்லியன் டாலர்களை டெஸ்லா இழப்பீடாக கடந்த காலங்களிலே பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இந்த தொகை அந்த நிறுவனத்தினால் பெறப்பட்ட தொகையாக இருந்தது. இந்த நிலையில் இந்த திட்டம் டெஸ்லாவுக்கு இனிமேல் நன்மை பயக்காது. ஏனென்றால் கனேடிய அரசினுடைய பதிலடி வரி விதிப்பானது டெஸ்லாவுக்கு நெருக்கடியை கொடுக்கும். ஆகவே அந்த விடயத்தை அறிந்து கொண்ட டெஸ்லா கடந்த ஒரு வாரத்திலே பார்த்தமாக இருந்தால் வியப்பளிக்கும் அளவிற்கு மிக அதிக அளவிலான வரி தள்ளுபடி கோரிக்கைகளை தாக்கல் செய்திருந்தது. இது பார்த்தமாக இருந்தால் ஒரு நாளைக்கு தலா இரண்டு அதிநவீன கார்களை விற்பனை செய்வதற்கு சமமான கோரிக்கை அளவாக இருந்தது. ஆகவே இதிலே ஒரு அசாதாரணமான கோரிக்கைகள் இருப்பதை கவனத்திற்கொண்டு தற்போது கனடிய அரசானது டெஸ்லாவினுடைய கோரிக்கைகளிலே நாற்பத்தி மூன்று மில்லியன் வரி தள்ளுபடியை தற்போது திரும்ப பெற்றிருக்கின்றது. மேலும் டெஸ்லாவினுடைய கோரிக்கைகள் அனைத்தும் சட்டபூர்வமாக உள்ளதா என்று தொடர்ச்சியாக ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்கா கனடாவுக்கு விதித்திருக்கின்ற இறக்குமதி வரிகளின் காரணமாக அதற்கான பதிலடி வரி விதிப்புகள் விதிக்கப்படுகின்ற போது டெஸ்லாவுக்கு இனிமேல் தள்ளுபடி கிடைக்காது. அது ஒரு அமெரிக்க நிறுவனம். இருந்த போதிலும் அந்த நெருக்கடி நிலையிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் அவசர அவசரமாக டெஸ்லா இந்த கோரிக்கையை வைத்திருந்தது. அதற்கும் தற்போது கனடிய அரசு ஆப்படித்து விட்டது. இதேவேளை இந்த ஒரு செயற்பாட்டிலே பார்த்தோமாக இருந்தால் இருநூறுக்கும் மேற்பட்ட கனேடிய வாகன விற்பனையாளர்கள் பத்து மில்லியன் டாலர்கள் வரை இழந்திருக்கின்றார்கள். அதாவது அவர்கள் முன்னதாகவே தள்ளுபடிகளை வழங்கி பயோடஸை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த வரி தள்ளுபடிகளை அவர்கள் அரசிடமிருந்து கோர முடியாத நிலை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் உள்ளூர் விற்பனையாளர்கள் பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்த நிலையிலே பணியாளர்களை நீக்கி ஒரு பணி குறைப்பை செய்ய வேண்டிய தேவையும் அவர்களுக்கு ஏற்பட்டது. தற்போது கனடிய அரசானது இதனால் பாதிக்கப்பட்ட விற்பனையாளர்களுக்கு அவர்கள் இழந்த தொகையை வழங்குவதற்கு ஒரு உறுதியை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக பிரிட்டிஷ் கொலம்பியா, மானிடோபா, நோவா ஸ்கோஷியா மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட்ஸ் ஐலண்ட்ஸ் ஆகியவை டெஸ்லா வாகனங்களுக்கு எதிரான தங்களுடைய நிலைப்பாட்டை மிகவும் வலுவாக வைத்திருக்கின்றது. கனடிய அரசினுடைய இந்த முடிவை பற்றிய உங்கள் கருத்துக்கள் மற்றும் இது அரசியல் அல்லது பொருளாதார விளைவுகளில் எவ்வகையிலான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று நேயர்கள் நினைக்கிறீர்களோ அவற்றை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.